வணக்கம் நண்பர்களே, இன்று பிப்ரவரி 28. தமிழ்நாட்டில் இன்று பிறந்த பிரபலங்களை பற்றி பார்ப்போம். ஏஞ்சலா ஜான்சன் பிறந்த ஆண்டு 1990. இந்திய ஃபேஷன் உலகில் புகழ்பெற்ற மாடல் மற்றும் நடிகை. அடுத்ததாக ரங்கசாமி ஸ்ரீனிவாசன் பிறந்த ஆண்டு 1929. இறந்த ஆண்டு 2021. லேசர் தொழில்நுட்பத்தில் முக்கிய கண்டுபிடிப்புகளை செய்த விஞ்ஞானி. அடுத்ததாக ஜி. நரசிம்மன் பிறந்த ஆண்டு 1916. இறந்த ஆண்டு 1977. இந்திய பத்திரிகை உலகில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு செய்த புகழ்பெற்ற பத்திரிகையாளர். அடுத்ததாக மா. சுப்பிரமணியன் பிறந்த ஆண்டு 1954. வேதியியல் துறையில் முக்கிய கண்டுபிடிப்புகளை செய்த பிரபல விஞ்ஞானி. அடுத்ததாக ஸ்ரீகாந்த் பிறந்த ஆண்டு 1979. இவர் தமிழ் திரைப்பட நடிகர். ரோஜா கூட்டம் திரைப்படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானவர். அடுத்ததாக பத்மபிரியா பிறந்த ஆண்டு 1980. இவர் தமிழ் மற்றும் மலையாள திரைத்துறையில் பிரபலமான நடிகை. இன்று பிறந்தவர்களில் நம்மோடு இல்லாதவர்களுக்கு நினைவஞ்சலியும் மற்றவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கலாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் செய்யவும் மற்றும் உங்கள் கருத்துக்களை பகிரவும்.